வணக்கம், நான் தாம்பரத்துலேருந்து மூர்த்தி பேசுகிறேன், ஷாமூர்த்தி. நான் அக்ஷய லக்ன பத்ததி ஜாயின் பண்ண விதம் பார்த்தீங்கன்னா, மிளகாய் அபிஷேகத்தில் நான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தேன். ஸோ அதில் pothuvudaimoorrthy சார் வந்திருந்தார். அவர் தான் சம்பத் சாரோட குருன்றது என்னை அன்றைக்கி தான் தெரிய வந்தது. அதன் பிறகு ஒரு வருடமாக நான் வந்து கிரிவலம் சென்னையில் மேடவாக்கத்தில் சித்தால பக்கத்துக்கிட்ட தான் இருக்கேன், ஔடதமலை. இதன் மூலியமாக தான் எனக்கு வந்து ஈடுபாடு கொஞ்சம் அதிகமாச்சு, ஆஸ்ட்ராலஜி பற்றி தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அதோட ஈர்ப்பு எனக்கு ஏற்பட்டது திரு சம்பத் சுப்பிரமணி சார். அவர் சொல்கிற விதம் எல்லாமே என்னை ஈர்த்தது. மிளகாய் அபிஷேகத்தில் திரு pothuvudaimoorrthy அவர்களை பார்த்து, அவர் இவ்வளோ சிம்பிளாக இருக்கிறத பார்த்து வியந்து, இந்த கலையை கற்றுக்கிறதுக்கு ரைட்டான இடம் கிடைக்காதான்னு சொல்லி தேடும்போது எனக்கு அமைந்த இடம்தான் இந்த அக்ஷய லக்ன பத்ததின்ற பாத்திரம். ஸோ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் காண்டாக்ட் பண்ணியிருந்தேன், இந்த மாதிரி நான் கிளாஸில் ஜாயின் பண்ணேன்னு. அன்ஃபார்ச்சுனேட்டாக அதில் ஜாயின் பண்ண முடியாத சூழ்நிலையாக போயிடுச்சு. பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் காண்டாக்ட் பண்ணியிருந்தேன். ஸ்லாட்ஸ் அவைலபிள் இருந்தது. இம்மிடியட்டாக சேர்ந்தேன், கண்டினியூ பண்ண கிளாஸு. கிளாஸு ஏர்லி மார்னிங் நாலரைக்குன்னும் போது அது என்னால் முடியுமான்னு ஒரு கேள்வி எழுந்துச்சு. அந்த கேள்விக்கான பதில் ரெண்டே நாளில் மறைஞ்சிச்சு. காரணம் என்னென்னா, மொதல் நாள் அலாரம் வச்சு எந்திரிக்கும் போது அலாரத்தை ஆஃப் பண்ணி இருந்துச்சு. மிச்ச நாள் எல்லாமே அலாரம் என்ன ரிமைண்ட் பண்ணல, நானே முன்கூட்டி ஏர்லியராகவே எந்திரிச்சு அலாரத்தை ஆஃப் பண்ணிவிட்டு கிளாஸை ஜாயின் பண்ண ஆரம்பித்தேன். இந்த ஒரு சேஞ்சஸ் அங்கே நான் பார்த்தேன். First changes. Second changes, வார்த்தை பிரயோகம். அது நெகட்டிவ் வார்த்தையாக இருக்கட்டும், எந்த வார்த்தையாக இருக்கட்டும், அதுவே அது இம்பேக்டை ஏற்படுத்துன்றதை ஆழமாக உணர்ந்தேன். அதை புரிஞ்சுக்கிட்டேன், தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த கிளாஸ் ஆரம்பித்த எல்லா குருமார்களுக்கும் அவ்வளோ அருமையாக அற்புதமாக எடுத்தாங்க. வாழ்க்கையை புரிய வச்சாங்க. கர்மான்ற கிளாஸை நான் அட்டன் பண்ணும்போது லிட்ரலாக கண்ணிலேருந்து தண்ணியே வந்துருச்சு. எப் ஏன் எப்படின்னு எதுக்குன்னே தெரியல. அப்படி ஒரு ரியாலிட்டிக்கு ஒரு பாண்டிங் மாதிரி ஏற்பட்டிருந்தது அந்த கிளாஸ். அது மறக்கவே முடியாத சுச்சுவேஷன். அக்ஷய லக்ன பத்ததி கிளாஸு இது நாள் வரைக்கும் படித்ததில் நிறைய புரிதல் இருந்தது, நிறைய எனக்குள்ள மாற்றம் இருந்தது. நான் ரொம்ப வேகமாக பேசுகிறவன், இப்போ எனக்குள்ள பேஷன்ஸை நான் பார்த்து, நான் பொறுமையாக பேசுகிறத பார்த்து நான் வியந்திருக்கிறேன். அதோட சேஞ்சஸ் எனக்கு தெரியுது. ஒரு இருபது வருஷமாக ஒரு இண்டஸ்ட்ரியில் இருந்து அதில் பார்க்காத சேஞ்சஸ் இந்த பதினஞ்சு நாள் முப்பது நாள் கிளாஸில் எனக்கு கிடைச்சிருக்குன்றது ஒரு மிகப்பெரிய வரம்.
ஏன்னா இந்த சேஞ்சஸ் எப்போ நடக்கும் எப்போ நடக்கும்னு எடு நடக்கும்போது அது இந்த கிளாஸில் எனக்கு அமைஞ்சது அவ்வளோ அருமையாக இருந்தது. மற்றபடி இந்த கிளாஸஸ்ஸு அவ்வளோ அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருந்தது. ஆரம்பிக்கும் போது வரைக்கும் முடிக்கிற வரைக்கும் யாராக இருந்தாலும் அதில் ஃபுல்லாக கவனமாகவே தான் இருந்தாங்க. ஏன் அந்த கிளாஸ் ஆரம்பிக்கிறதா இருக்கட்டும் முடிக்கிறதா இருக்கட்டும். இந்த கிளாஸில் கேட்கப்படும் கேள்விகளுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அதுக்குண்டான பதில் கம்பல்சரி கிடைக்கும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. யார் எந்த கேள்வி கேட்டாலும் வகுப்பு ஆரம்பிக்கிறது நாலு நாற்பத்தி ரெண்டுலேருந்து ஆறு நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் கிளாஸ் தான் கண்டிப்பாக இருக்கும். அந்த இடத்துல கேள்விக்கான வாய்ப்பு தவிர்க்கப்படும். காரணம் என்னென்னா, அந்த ரெண்டு ஹவர் கம்பல்சரி அந்த போர்ஷன்ஸை முடிக்கணுன்றதை விட அந்த ஸ்லாட் அவங்களுக்காக மட்டுமே தான். அதை ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் கொஷின்ஸ் கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ் இந்த செஷனுக்கே வருவாங்க. இதோட மாற்றம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் புரிஞ்சுக்கணுன்னா, நான் ஒரு யூடியூப்பில் ஒரு சப்ஸ்கிரைபராக இருந்தேன். நிறைய சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, என்னென்னமோ பயிற்சி, என்னென்ன தலைப்பு இருந்ததோ எல்லா தலைப்பையும் பார்த்து அதோட யூடியூப் உள்ளே போயிட்டு இன்டெப்த்தாகவும் அதை ஃபுல் அண்ட் ஃபுல் டைம் கொடுத்து நான் கேட்டேன். கேட்டதில் வாழ்க்கை மாறுமான்னா இல்லை, அதோட பதில் தான் கிடச்சிது. கடைசியில் எல்லா இடத்துலையுமே போய் சர்ச் பண்ணி இங்கே மாறும் இங்கே மாறும் இங்கே மாறும்னு போய் கடைசியில் நாமளே ஏன் படித்து இதை பற்றி ரிசர்ச் பண்ணி தெரிஞ்சுக்க கூடாதுன்னு ஒரு கேள்வி எனக்குள்ளே எழும்பி நானே செல்ஃபாக தான் ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ண பிற்பாடு தான் இன்டெப்த்தாக இதுதான் காரணம், இதுதான் இதுதான் காரணன்றது நான் புரிஞ்சுக்கிட்டேன், தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த இடத்துல பொறுமையாக இருக்கணும், இந்த இடத்துல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுன்றது தெரிஞ்சுக்கிட்டேன். இதுதான் எனக்கு இது ஒரு கூகுள் மேப் மாதிரி ஐடென்டிஃபிகேஷன் எனக்கு கிடைச்சிது. இது என்னோடய வாழ்க்கைக்கும் என்னோடய லைஃபுக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் பயணம் பண்ணுறதுக்காக ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து pothuvudaimoorrthy சார் அவர்களுக்கு நான் thank பண்ணுறேன். இதில் அமைஞ்ச டீச்சர்ஸ் அத்தனை பேருமே, சாந்தகுமார் சார் அவ்வளோ பொறுமையாக இருந்து எக்ஸ் எக்ஸலண்ட்டாக இதோட கிளாஸஸ் எல்லாமே எடுத்து அவ்வளோ மக்களுக்கும் புரிய வச்சு ஒரு டீமை ஹேண்டில் பண்ணணுன்னாலே ரொம்ப டஃப். அதுலேயும் இதில் ஹியூஜ் நம்பர் ஆஃப் மெம்பர்ஸ் அப்படின்னும் அத்தனை பேரோட கேள்வி பதில், அவங்களுக்கு உடனேக்குடனான தீர்வு, ஸோ அத்தனை பேரும் ஒரு ஒரு கூகுள் மீட்டில் மீட்டிங்கில் கூட போய் நான் இருந்திருக்கிறேன். அத்தனை பேர் பேசும்போது ஒரு மாதிரி கிளம்ஸியாக இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லாமல் ஒரு ப்ராப்பராக வெல் ஆர்கனைஸ்டாக எக்ஸலண்ட்டாக இருந்தது.
Doctor Shanthi Devi madam, doctor Shanthi Devi madam எக்ஸலண்ட்டாக பண்ணியிருந்தாங்க. அவங்களோட ரோல் நல்லாவே இருந்தது, சூப்பராக. அவங்க த்ரூ அவுட் the எல்லா சாப்டர்ஸும் அவங்க கொண்டு போன விதமாக இருக்கட்டும், எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் இதை பற்றி இன்டெப்த்தாக தெரிஞ்சுக்கிட்டு தான் இதில் வந்து லேர்ன் பண்ணணுன்றது கிடையாது. இதில் நான் உள்ள கால் வைக்கும்போது எனக்கு இதை பற்றின ஐடியாவே இல்லை. இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் தான் நான் வந்து ஜாயினே பண்ணேன். ஜாயின் பண்ண பிற்பாடு தான் நான் இதை பற்றி நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன், புரிதல் ஏற்பட்டது. அடுத்தபடியாக சொல்லணும்னா Sathyanarayanan sir. Sathyanarayanan sir is a master. அஸ்ட்ராலஜியாக இருக்கட்டும், வாஸ்துவாக இருக்கட்டும், அத்தனையுமே எக்ஸலண்ட்டாக, வெல் நாலேஜ்டாக, சூப்பராக இதை பற்றின அவர்கிட்ட நாலேஜ் இருக்குது. ஆனால் சிம்பிளாக இருப்பார், கோபமே பட மாட்டார். அவ்வளோ நம்மளுக்கு புரிகிற அளவுக்கு சொல்லிக் கொடுப்பார். ஸோ அவருக்கு நிகர் அவரே தான். அப்புறம் உமா வெங்கட் மேம், அவங்களும் எக்ஸலண்ட்டாக சொல்லியிருந்தாங்க. அவங்க கிளாஸ் எடுத்த விதம் எக்ஸலண்ட். அதில் வேர்ட்ஸே வரமாட்டேங்குது. உமா மகேஸ்வரி மேம் எத்தனை டீம் கொடுத்தாலும், இல்லை பேசிக் லெவலாக இருக்கட்டும், அட்வான்ஸ் லெவலாக இருக்கட்டும், ஏ டூவாக இருக்கட்டும், அத்தனை பேரையும் பார்த்துக்கிட்டு இதுக்கிடையில் அவங்க ஒரு வாலண்டியராகவும் ப்ளஸ் அவங்களோட லைஃப்பையும் பார்த்துக்கிட்டு இது எல்லாத்தையும் மீறி அவங்க எங்களுக்குன்னு டைம் ஒதுக்குறத விட அவங்க எல்லா டைமும் அவைலபிலிட்டியாக இருந்துட்டு நாங்கள் அதை வந்து இன்னும் நல்லா பெட்டராக யூட்டிலைஸ், இன்னும் நல்லா லேர்ன் பண்ணியிருந்துருக்கலாம். மேடம் கிட்ட நல்லா லேர்ன் பண்ணோம். நிறைய அவங்களோட டைம் கொடுத்துருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க தொடர்பு கொண்டு டிஸ்டர்ப் பண்ணுறது மாதிரி ஆகிடக்கூடாதுன்றதுக்காகத்தான் நிறைய வாட்டி ஒரு அமைஞ்சுது. எக்ஸலண்ட்டாக இருந்தது அவங்களோட ஜேர்னி. எனக்கு அவங்க கோச்சாக கிடச்சது நான் பாக்கியம் பண்ணியிருந்திருக்கணும். ஐயா pothuvudaimoorrthy ஐயா சொல்லும்போது பதினெட்டு வருஷம் யாராலையும் அவங்களோட லைஃப்பை சாக்ரிஃபைஸ் பண்ணி ஒரு ரிசர்ச்சை கொண்டு போகணுன்றது இந்த காலத்தில் டஃப்பான சேலஞ்ச். காரணம் என்னென்னா, ஃபேமிலி விட்டு தூரமாக போயோ இல்லை நான் அதை பற்றின ரிசர்ச்சில் இறங்கியோ ஃபேமிலியும் பார்த்துக்கணும், பே day to day day to day basic நீட்ஸையும் பார்த்துக்கணும். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு லைஃப்பில் அச்சீவ் பண்ணணுன்றது அது ஒரு மிராக்கல். ரெண்டாவது ஒரு நிகழ்வு அவருக்கு கிடைச்சதுன்னது, அது யாராக இருந்தாலும் அதை மற்றவங்களுக்கும் சொல்லி கொடுத்து பொது உடைமையாக இல்லாமல் சுயநலமாக இருந்து அதன் மூலிமா வருமானத்தை ஈட்டணுன்ற ஒரு அந்த நோக்கத்தோட தான் நிறைய பேரை பார்த்துருக்கோம். அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லாமல் ஒரே நோக்கத்தோட நம்ம கற்றுக்கிட்டது எல்லாருக்கும் தெரியணும், எல்லாருமே படிக்கணும், இந்த ஒரு நோக்கத்தோட மட்டுமே தான் எடுத்து அத்தனை பேருக்கும் சொல்லியும் கொடுத்துருக்கிறாரு. இதில் அவருக்கு நிகர் அவர் மட்டும்தான். ஏன்னா அவரோட புகழ் எத் எத்தனையோ பேர் எவ்வளவோ சாதிச்சிருந்திருக்கலாம், ஒரு மாதிரி தலக்கணத்தோடு இருந்திருக்கலாம், இல்லைன்னா எக்ஸட்ரா நிறைய சொல்லிகிட்டே இருக்கலாம். ஆனால் இவர் இத்தனையும் இருந்து இவ்வளோ சிம்பிளிசிட்டியாக இருக்கிறாரு. அதுதான் இவரோட சக்ஸஸுக்கு காரணம். Thank you for giving my wonderful opportunity இந்த கிளாஸை படிக்கிறதுக்கு. Pothuvudaimoorthy sir, entire A L P team and my coach Maheswari madam, thank you so much ma'am.